ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, என்னுடைய வருகைக்காக காத்திருக்கும் என் அன்பு குழந்தையே, உன்னை காண்பதற்காக இந்த வாராகி வந்திருக்கிறேன் அம்மா. என்னை பார், என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்பாய் என்ற நம்பிக்கையில் வந்திருக்கிறேன். உனக்கு நல்லது சொல்வதற்கும் உன்னை தைரியப்படுத்துவதற்கும் உனக்கு தன்னம்பிக்கை தருவதற்கும் நீ மிகவும் சோகமாக இருந்தால் அது தேவையில்லை என்று சொல்வதற்கும் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீ எதிர்பார்க்காத விஷயங்கள் கூட நல்ல விதமாக நடக்கும். நீ ஒரு செயலை தொடங்குகிறாய், இல்லை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று வைத்துக்கொள். அந்த எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக நல்ல முறையில் நடக்கும். நீ ஆரம்பிக்கும் அந்த தொழிலானது, அந்த செயலானது நிச்சயமாக வெற்றி பெறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீ எந்த வேசை வேலையை எடுத்தாலும் முழு நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் எடுத்து செய்யும் பொழுது உனக்கு அது வெற்றியாகவே அமைந்து விடுகிறது. இப்பொழுது நீ அந்த நிலையில்தான் இருக்கிறாய். வெற்றியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். பிறகு எப்படி வெற்றிதானே கிடைக்கும் உனக்கு? நீ எதை எதிர்பார்க்கிறாயோ அது உனக்கு கிடைக்கும். இந்த வாராகி ஆசீர்வாதத்துடன். ஏதோ சொல்லிவிட்டு போகிறேன் என்று நினைத்து கொள்ளாதே. உனக்கு நடக்கப் போகும் நல்ல செயல்களை மட்டும்தான் சொல்கிறேன். நீ எடுத்த காரியமானது மிகவும் சந்தோஷமான ஒரு காரியம். அப்படிப்பட்ட ஒரு காரியம் உனக்கு நிச்சயமாக நடக்கும். நீ என்ன செய்யலாம் என்று நினைத்தாயோ அதை தைரியமாக செய், தன்னம்பிக்கையுடன் செய். யாருடைய மனதையும் போட்டு குழப்பி உனக்கு தவறான எந்த முடிவையும் சொல்லாமல் பார்த்துக்கொள். தேவையில்லாமல் உனக்கு நீ என்ன செய்ய போகிறாய் என்று முழுமையாக யோசி. பிறகு உனக்கு சார்ந்தவர்களிடம் சொல்லி அதற்கான பதிலை பெற்றுக்கொள். உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாராகி உனது உன உன்னுடைய வாக்குக்குள் பூந்து உனக்கு நல்லது சொல்வேன் என்பதனை மறந்து விடாதே. நீ எடுத்திருக்கும் இந்த காரியமானது உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் சந்தோஷப்பட வைத்து நீ வெற்றி பெறும் பொழுது உன்னுடன் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று பார். அப்படி ஒரு சந்தோஷத்தில் நீ திக்குமுக்காடி கொண்டிருப்பாய். அந்த நேரத்தில் இந்த வாராகி துள்ளி குதித்து அங்கே வந்திருப்பேன். இந்த வாராகி இல்லாமல் உனக்கு சந்தோஷமில்லை என்று உனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்தில் இந்த வாராகி வந்து நிற்பேன். அம்மா தாயே வாராகி என்று நீ சொல்லும் பொழுது நான் உச்சி குளிர்ந்து போய் வருவேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கத்தான் நான் செய்ய வைப்பேன். உனக்கு நல்லது நடக்கும். நீ தைரியமாக இரு. ஏதோ இப்பொழுது நடக்கும் சில விஷயங்களை வைத்து எந்த சூழ்நிலைகளிலும் நமக்கு நல்லது நடக்காது என்று த ஒரு தைரியம் இல்லாமல் நடந்து கொள்ளாதே. எந்த தைரியமும் நம்முடன் இருக்கும் பொழுது சந்தோஷமாக தான் இருக்கும். தைரியத்தை இழந்து தன்னம்பிக்கை இழந்து விட்டால் எந்த சந்தோஷமும் நம்மை நெருங்காது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தைரியம்தான் முக்கியம். அந்த தைரியத்தை சுமந்து நீ இருக்கிறாய். ஏனென்றால் உன்னுடன் வாராகி இருப்பதால் உனக்கு தைரியத்தை தந்து கொண்டே இருப்பேன். நீ எந்த இடத்திலும் துவண்டு போகாமல் இந்த வாராகி பார்த்து கொள்வேன். நீ எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வாராகியின் உண்மையான அன்பு. அப்படி இருக்கும் பொழுது நீ துவண்டு இருக்கிறாய் இப்பொழுது. அந்த நேரத்தில் சரியாக வந்தேன் பார்த்தாயா? அதே போல்தான் நீ ஒவ்வொரு நிலையிலும் துவண்டு நிற்கும் பொழுதெல்லாம் நான் வந்து நிற்பேன். இந்த வாக்கினை உனக்கு அள்ளி தந்து கொண்டே இருப்பேன். நீ எங்குமே துவண்டு விடாமல் நான் பத்திரமாக பார்த்து கொள்வேன். உன்னுடைய வாழ்க்கை என்னிடம் ஒப்படைக்கப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை நான் காப்பாற்ற வேண்டிய இடத்தில் இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நல்லது நடப்பதற்கு இந்த வாராகி வந்து நிற்கத்தான் செய்வேன். உனக்கு அனைத்துமாக இருக்கும் இந்த வாராகி உனக்கு அள்ளி தருவதற்கு காத்து நிற்கிறேன். உனக்கு மிக விரைவிலேயே அனைத்து நன்மைகளும் நடக்க ஆரம்பித்துவிடும். நீ என்னவெல்லாம் எதிர்பார்த்தாயோ இப்படு இப்பொழுது நீ என்னவெல்லாம் செய்யலாம் என்று அந்த காரியத்தில் இறங்கினாயோ அந்த காரியங்களும் வெற்றி பெறும். உனக்கான சுப காரியங்களும் நடக்கும். உன் இல்லமானது சுப சுப செலவுகளால் மிதந்து கொண்டிருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உன் இல்லத்தில் சந்தோஷங்கள் துள்ளி குதித்து கொண்டிருக்கும். ஒருவருக்கொருவர் அன்பாக வாழ கற்றுக்கொள்வீர்கள். உனக்கு நல்லது நடக்கும். இதை நீ கேட்ட மாத்திரத்தில் சந்தோஷப்படுவாய். நிச்சயமாக பார், அந்த வாராகி வாக்கு உனக்கு பொய்க்க பொய்யாக மாறாது. நிச்சயமாக உண்மையாக மாறும். மெய்யான வார்த்தைகளுக்கு என்றுமே பலம் உண்டு. நிச்சயமாக மெய்யாக நடக்கும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு நல்லது நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் இன்னமும் தவித்து கொண்டே நிற்கிறாய்? உனக்கான நல்ல நேரத்தை கா காத்திரு. உனக்கு அள்ளி தருகிறேன் இந்த வாராகி. மிக விரைவில் உனக்கு நல்லது நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதற்கான நல்ல செயல்கள் நடந்து நல்ல விதமாக வாழ்க்கை நடத்துவாய். உன் குடும்பமானது தழைத்து ஓங்கும். அப்படி இருக்கும் பொழுது உன் குடும்பம் அமைதியாகவும் இருக்கும். எந்த விதமான நீ எண்ணங்களையும் மனதுக்குள் போட்டு கொள்ளாதே. இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்று. எப்படியும் ஆகாது. நல்ல நாட்கள் தான், நல்ல செயல்கள் தான், நல்ல நிலையில்தான் நீ இருப்பாய். உனக்கு முன்னேற்றம் தான் கிடைக்கும். எந்த தோல்வியும் உனக்கு வந்து விடாது.
தோல்வி என்றதெல்லாம் முடிந்து விட்டது. அனைத்தையும் கடந்து வந்துவிட்டாய். அனைத்து செயல்களுக்கும் சோகங்களுக்கும் துக்கங்களுக்கும் அனைத்து கவலைகளுக்கும் நிறைய இடங்களை கொடுத்து விட்டாய். இனி அதையெல்லாம் தேவையில்லை, தூக்கி எறிந்துவிடு. இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே இடமளிக்க வேண்டும். அப்படி இடமளிக்கும் பொழுது உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். அந்த அழகானது உன் வாழ்க்கையை மிகவும் சிறப்பானதாக ஆக்கி கொடுக்கும். உன் வாழ்க்கையை நீ ருசித்து ரசித்து அமைதியாக வாழ்ந்து கொண்டிருப்பாய். உன்னை சார்ந்தவர்கள் உனக்கு மிகவும் நல்லவர்களாகவே அமைவார்கள். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீ பயப்படும்படி எதுவும் நடக்காது. தைரியமாக செய், தைரியமாக செயல்படு, தைரியமாக இரு. உனக்கு அனைத்து உறவுகளும் நல்ல முறையில் அமைய இந்த வாராகி வாழ்த்துகிறேன். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதுதான் இந்த வாராகியின் கவலை. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு அனைத்துமே நல்லதே நடக்க வைக்க இந்த வாராகி இருக்கிறேன். இந்த வாராகியை நம்பிவிட்டாய். பிறகு ஒவ்வொரு விஷயத்திற்கும் தேவையில்லாமல் கவலைப்படக்கூடாது. கவலை கவலை என்று பட்டதெல்லாம் போதும். இத்தோடு அதை ஒழித்து கட்டு. பிறகு உன் வாழ்க்கை எப்படி சிறப்பாக இருக்கிறது என்று பார். உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை மறக்காமல் எப்படி அமர்ந்து இருக்கிறாயோ அப்படியே இரு. உனக்கு நிச்சயமாக நான் இருப்பேன். அனைத்து விஷயங்களையும் என்னிடம் வந்து முறையிடு. உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். என்னிடம் சொல்லும் வார்த்தைகள் எங்கும் செல்லாது. உனக்கு நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே அது உபயோகப்படும். உன் மனதில் என்ன இருக்கிறது என்று நீ புலம்பும் பொழுது இந்த வாராகி அறிந்து அதற்கான அனைத்து செயல்களையும் செய்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு வழிவகுத்து உன் காலங்கள் நல்ல முறையில் வாழ்வதற்கு துணை நிற்பேன். இந்த வாராகியின் துணையானது உனக்கு காலம் முழுவதும் இருக்கும். நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு இந்த வாராகி அனைத்து நல்ல செயல்களையும் செய்வேன். இதில் ஏதாவது ஒரு சின்ன சோகங்களோ சின்ன கவலைகளோ வந்தால் அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. இதுவும் கடந்து போகும் என்ற நினைப்பில் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு நீ நீயாக வாழ கற்றுக்கொள். நீ உன்னுடைய சோகங்கள் அனைத்தையும் மூட்டையாக கட்டி இந்த வாராகியிடம் ஒப்படைத்துவிடு. என்னென்ன கவலைகள் என்னென்ன பிரச்சனைகள் என்று என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ உனக்கு அதெல்லாம் சம்பந்தமே இல்லை என்பது போல் வாழ கற்றுக்கொள். அனைத்தையும் நான் எப்படி பொசுக்குகிறேன் என்று பார். அந்த கவலைகளை பொசுக்கி உனக்கான நல்ல நேரத்தை நான் தருவேன். நிச்சயமாக நம்பு. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன் என்பதனையும் நம்பு. ஜெய் வாராகி.